அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் தம்புரான் ரிஷபானந்தர் இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அருமையான சோபகிருத வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் அருமையான வியாழக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு மதியம் ஒன்று டு ரெண்டு இரவு எட்டு டு ஒம்பது வியாழனுடைய ஓரை குரு பகவானுக்கு போய் மாலை கட்டி போடுங்கள் மிக நீண்ட நாட்கள் தீர்க்க முடியாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வியாழக்கிழமை பேசி தீர்த்து விடலாம் வியாழக்கிழமை மதியம் ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டே இருக்குது பேசி ஒரு முடிவுக்கு வந்துடலாம் அப்படின்னா வியாழக்கிழமை மதியானம் உட்காருங்க ரொம்ப ஈஸியாக பேசிடலாம் ரொம்ப நாள் வர வேண்டிய பணம் வியாழக்கிழமை மதியானம் ஃபோன் பண்ணி கேளுங்க புதுசாக ஏதோ ஒரு வழக்கு தொடர வேண்டும் அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கி தொடருங்க மதியம் ஒரு மணிக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு தொடருங்க உங்களுக்கு நிச்சயமாக உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் உங்களுக்கு வெற்றி கிடைத்துவிடும் அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை மஞ்சள் நிற மாலை கட்டி குரு பகவானுக்கு போடுங்கள் அதே போல் கொண்டைக்கலை கட்டி குரு பகவானுக்கு போடுங்கள் வாங்க திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பார்ப்போம் பஞ்சாங்கம் சங்கடகர சதுர்த்தி தினம் மாலை ஐந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் திருதி அதன் பின்பு சதுர்த்தி மாலை ஐந்து இருபத்தெட்டு வரைக்கும் சுவாதி அதன் பின்பு விசாகம் சுவாதி நட்சத்திரத்திற்கு ஆயுள்யம் வைநாசியம் விசாக நட்சத்திரத்திற்கு மகம் வைனாசியம் இரவு ஒன்பது இருபத்தி நாலு வரைக்கும் ஹர்சனம் நாம யோகம் யோகாதிபதி நட்சத்திரம் உத்ராடம் யோகாதிபதி சூரியன் அவயோக நட்சத்திரம் பூசம் அவயோகி சனி அதன் பின்பு வஜ்ரம் நாமயோகம் வஜ்ரம் நாமயத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம் யோகாதிபதி சந்திரன் அவயோக நட்சத்திரம் ஆயில்யம் அவயோகி புதன் அதிகாலை அஞ்சு பதினொன்று வரைக்கும் வனிசை கரணம் சூரியன் அதன் பின்பு ஐந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் கரணம் கேது அதன் பின்பு பாபா கரணம் செவ்வாய் சங்கடகர சதுர்த்தி தினம் அதனால் சங்கடங்களை தீர்ப்பதற்காகவே சங்கடகர சதுர்த்தி இருக்கிறது எம்பெருமான் விநாயகப் பெருமானை போய் வணங்குங்கள் விநாயகப் பெருமானுக்கு மாலை கட்டி போடுங்க மாலை வேலையில் எந்த சங்கடம் இருந்தாலும் அவர் தீர்த்து விடுவார் வாருங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது பார்ப்போம் அஸ்வினி பரணி கார்த்திகை ரோகிணி மிருக சிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர் முதல் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது பொன்னான காலை வேளை அரசியல் தூங்குகிறது இந்த வியாழக்கிழமை ரொம்ப அருமையான ஒரு விஷயம் குருதட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு இந்த நாளை தோங்குங்க எல்லாமே என்று வெற்றியே நூறு சதவீதம் காரிய வெற்றி இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி நான்காம் ஜாமும் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஏழாம் ஜாமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை எட்டாம் ஜாமும் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யலாம் ஒன்பதாம் ஜாமும் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமும் உங்களுடைய பறவை துயிலில் இருக்கிறதே பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீத காரிய வெற்றியே கொடுக்கும் அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடுஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை முதல் ஜாமும் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியோடு இந்த நாளை துவங்குகிறீர்கள் மிகவும் சிறப்பான ஒரு நாள் வியாழக்கிழமை இரண்டாம் ஜாமும் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி மதியம் சிறப்பாக இருக்கிறது நான்காம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது நூறு சதவீதம் காரிய வெற்றி பத்தாம் ஜாமம் பிரம்ம சிறப்பாக இருக்கிறது எடுக்கக்கூடிய காரியத்தில் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி உத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் உங்களுடைய பக்சி காகம் முதல் ஜாமம் துயிலில் துவங்குகிறது இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள் நூறு சதவீதம் காரிய வெற்றி மூன்றாம் ஜாமும் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி நான்காம் ஜாமும் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி மாலை நேரம் சிறப்பாக இல்லை ஐந்தாம் ஜாமும் அதனால் முக்கியமான வேலை இருந்தால் ஆறாம் ஜாமத்தில் பார்த்துக்கொள்ளலாம் ஆறாம் ஜாமும் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஏழாம் ஜாமும் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமும் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமும் சிறப்பாக இல்லை பத்தாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது பிரம்மமூர்த்தம் முகூர்த்தம் மிக மிக ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்கிறது எதை தோங்குவதாக இருந்தாலும் பிரம்ம தூங்குங்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக உங்களுக்கு இருக்கும் அனுஷம் கேட்டை மூலம் பூராடம் உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி ஸோ கோழி வியாழக்கிழமை படுபட்சி தேய்பரை வியாழக்கிழமை கோழி படுபட்சி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கொள்ளலாம் முக்கியமான சந்திப்புகள் முக்கியமான பேச்சுக்கள் முக்கியமான பண வரவு செலவுகள் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா பணம் கொடுக்கல் வாங்கலாம் இருந்துச்சுன்னா நம்ம வெள்ளிக்கிழம அன்னைக்கு பார்த்துக்கலாம் வியாழக்கிழமை அன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கிட்டு அன்னைக்கு பிறருக்கு உணவு கொடுத்துட்டு பிறருக்கு அன்னதானம் செய்து இந்த நாளை இறை வழிபாட்டோடு தோங்குங்கள் இறை வழிபாட்டோடைய நிறைவு செய்யுங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம் திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில் முதல் ஜாமம் சிறப்பாக இல்லை வியாழக்கிழமை காலைல காலையில் மூர்த்தியை துவங்கிட்டு முதல் இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துரும் நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள் ஏழாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது நூறு சதவீதம் காரிய வெற்றி எட்டாம் ஜாமம் உங்களுக்கு ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது பிரம்மமூர்த்தத்தில் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் வெள்ளிக்கிழமை விடிந்த பிறகு பார்த்துக்கொள்ளலாம் இதுவரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பழங்கள் எப்படி இருந்துன்னு பார்த்தோம் வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம் நன்றி வணக்கம் நான் உங்கள் தம்புரான் ரிஷபானந்தர்